ஹலோ மக்களே, அரசியல் காமெடி வீடியோவில் பார்த்து நிறைய நம்ம என்ஜாய் பண்ணியிருப்போம். அதை விட ஹைலைட்டு எலெக்ஷன் எலெக்ஷன் அன்றைக்கி நடக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி, அது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். பத்தாதுக்குன்னு இவனுங்க பசங்க என்ன பண்ண தெரியுமா, அதை ஒரு மீம்ஸாக போட்டு இன்னும் வேறு லெவலில் நம்மளை காமெடி பண்ணுவானுங்க. அது இன்னும் நம்ம பார்த்து பயங்கரமாக சிரிச்சிருப்போம். இப்போ வேறு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிச்சு. ஆனால் நிறைய வீடியோங்கள் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு சில வீடியோங்கள் நீங்கள் பார்க்காம விட்டுருக்கலாம். ஸோ நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த வீடியோவில் பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறீங்க.
நான் நம்ப மாட்டேப்பா.
உண்மையாக சொல்கிறேன், சும்மா வேறு லெவலில் இருக்க போகுது ஒவ்வொரு வீடியோவும்.
அட போயா.
உண்மையாகவே இந்த பாட்டியோட டேலண்ட்டை பார்த்து நம்ம பாராட்டணும். ஏன் அப்படின்னா நம்ம வரிசையில் ரொம்ப நேரம் நிற்போம்லாம் க்யூவில், நம்மளுக்கு செம்ம டயர்டாகும், என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கு தெரியுது. ஆனால் இந்த பாட்டி என்ன பண்ணிச்சு தெரியுமா, ஏய் எனக்கு என் உடம்புல ஆத்தா வந்துட்டாடா, எனக்கு வழி விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கெஞ்சி நிற்குது. ஆனால் ஒருத்தர் அங்கே நம்புற மாரி தெரில.
அது கண்டுபிடிச்சு வா. எது என்ன கிளவி சத்தம் கேக்குது? என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் ஐயோ, அந்த ஆண்டி வேற வந்துருவாளே, இப்ப என்ன பண்றது?
அண்ணாமலை, இப்போ தான் நீ உருப்படியான ஒரு காரியம் பண்ணிக்கிற, வேறு லெவலியா. ஆனால் உன்னோட பார்ட்னர் மோடி சும்மா இல்லாமல் ஒரு பேட்டியில் உன்னை பற்றி உண்மையை போட்டு கொடுத்துட்டாரு.
அண்ணாமலை வந்திருக்காரு. அவரோட தலைமையில கட்சி வளருதுன்னு நினைக்கிறீங்களா?
எங்களோட கட்சிக்கு ஒரு நாலு தலைமுறைகள் கடந்தாச்சு.
ம்
அந்த வழிமுறையில இப்ப அண்ணாமலை வந்திருக்கார். அவர் மக்களோட கவனத்தை ஈர்க்கிறார்.
செத்தாண்டா சேகர், கிழிச்சாரு.
குறிப்பா இளைஞர்களை ரொம்ப ஈர்க்கிறார். ஒரு நல்ல வேலையை வேண்டான்னு உதறிட்டு கட்சி பணிக்காக வந்திருக்கார்.
அடப்படா.
ஒரு நல்ல ஜாதி பின்னணியும் அவருக்கு இருக்கு.
அவர் சும்மா வாய் ஃப்ரீயா இருந்ததுன்னு சொன்ன விஷயத்த இவனுங்க ஜூம் லென்ஸ் போட்டு பார்த்துட்டானுங்க.
ஒரு நல்ல ஜாதி பின்னணியும் அவருக்கு இருக்கு.
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
யோ ஆட்டுக்குட்டி, என்னையா பாக்குற?
பொம்மை பார்த்துட்டு தரேன் இரு.
அதுல பொம்மையெல்லாம் இருக்காதுயா.
நல்ல பெரிய பெரிய ஊசியா இருந்தா நாலு போடுங்க டாக்டர். மனுஷனுக்கு போடுற ஊசியெல்லாம் போடாதீங்க, மாட்டு ஊசி நாலு போடுங்க. ஓவரா பேசுற நீ. மஞ்சள் பச்சை. ஆமா, இவன் பேர் என்ன? நேச பிரபு. பேரை பாரு. இதை புரியா சொட்ட. நம்ம கிட்ட கேட்டிருந்தா எப்படி மாட்டாம மாமூல் வாங்குறதுன்னு சொல்லியிருப்போம். புடிங்க மாதிரி தனியா போயிட்டு வெட்டு வாங்கிட்டு வந்திருக்கான். உங்களுக்கு காம்படிஷனா வர பார்த்துருக்கோம்.
ஒரு பேஷண்ட்டை பார்க்க வரும்போது பழம் கூட வாங்காம வந்திருக்கேடா.
ஆ?
பழம்.
ஓஹோ, பழம் வேணுமா? ஏய் தம்பி, அண்ணனுக்கு அரை கிலோ ஆப்பிள், எனக்கு ரெண்டு கிலோ சாத்துக்குடி. ரெண்டு கிலோ சாத்துக்குடி சரியா? அவனையே மிரட்டி அப்படியே ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வா. பாஜக பேரை சொல்லு. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா புட்டை. ஏர்செல் நல்லா இருக்குடா.
எவனே தெரிலங்க, சாமி போட்டவ கீயை போட்டு வச்சுக்கிறான். எவ்வளோ அவனுக்கு நெக்கிலாக இருக்கும். சரின்னு எடுத்து பார்த்தேன்.
யாரோ சாமி போட்டா கீழே போட்டிருக்காங்க. இப்போ கண்ணத்தான். ஐயோ.
ஐயா
யோ நாட்டாம, நே இப்படி பண்ணிவிட்ட? எங்கள் சித்தி எங்கன்னா சீரியல் நடிச்சுன்னு இருக்கோம், இப்படி கூட்டின்னு வந்து அசிங்கப்படுத்திட்டயா. ஒருத்தன் கூட காணாமே. எப்பவுமே நீ மட்டும் தான் போய் தனியாக அசிங்கப்படுவ. இப்போ எங்கள் சித்தியும் கூட்டின்னு போயிட்டியா?
அடே அட சண்டாள பயல, ஏன்டா அப்படி செஞ்ச?
நம்ம அண்ணன் உதயசூரியனுக்காக முந்தா நேற்று பிரச்சாரத்துக்கு போயிருந்தார். ஆனால் இன்றைக்கி ரெட்டையலுக்காக பிரச்சாரத்துக்கு வந்துட்டார். அந்த இடத்துல ஒழுங்கா பேசணுமா இல்லையா?
உங்களுடைய வாக்குகளை சிதறாமல் மேலும் நம்முடைய தொகுதி வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதய சூரிய சின்னத்தில், சாரி, இரட்டலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இவங்க யாருன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா எப்பயாச்சும் ஒரு முறை தான் அந்த தொகுதிக்கு வராங்க. எப்பயாச்சும் இல்லை, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இப்போ தான் வராங்க. மக்களை பார்த்தோன்னே ஒரே அழுக கண்ணீர் வந்துச்சு. ஏன்னு தெரியுமா? ஓட்டு வாங்கினல, அதுக்காக நச்சு தான் ஆகணும்.
விளங்கும்டா.
என்னாச்சு? கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா. நீங்க ரொம்ப ஏழைங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப ஏழைங்க. கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. போங்கடா.
நல்லா இருக்குல்ல இந்த காமெடி? பாவங்க, நம்ம முதலமைச்சர்கிட்ட காசே கிடையாது. சொத்து மதிப்பாக இவ்வளோ தான், வெறும் எட்டு கோடி தான். நம்ம கிட்ட வாங்கின, நம்ம கிட்ட கொள்ளையடித்த பணம்லாம் சேர்த்து தனியாக வச்சுருக்காரு. அதெல்லாம் கணக்கில் காட்ட மாட்டார். முடிஞ்சால் ஒரு பத்து ரூபா ஜிபே பண்ணி விடுங்க.
வேலை செஞ்சிருக்காரு. ஏதாவது சொத்து இருக்கான்னு கேளுங்க அந்த மனுஷன்ட்ட. சொந்தமா கார் இருக்கான்னு கேளுங்க அவர்கிட்ட.
அடிங்க அம்மா அழக.
எரியுதடி மாலா, ஃபேன போடு.
ஏன்னா அவனுக்கு மண்டையில முடியே இல்ல, சொட்டப்பா.
எவன் பார்த்த வேலைன்னு தெரியாது. தலையில் நம்மளுக்கு சொட்டையாச்சே, முடி வேறு வச்சு விட்டுக்கிறானுங்க, ஃபேனை வர போட்டானுங்க.
நம்ம எலெக்ஷன் அன்றைக்கி ஓட்டு போடுறதுக்கு கியூவில் நிற்போம். நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட எந்த சின்னத்தை ஓட்டு போட போறோன்னு கேட்டால் பொய் சொல்லுவான், உண்மையை சொல்ல மாட்டான். ஆனால் அவன் வச்சுங்கிற ரிங்டோனை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும்.
தெரியுதுல்ல, மெயின்டைன் பண்ணிக்கோ.
உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் Udhayanidhi.
Silence please. Mannerless people.
Thank you. You welcome.
நம்ம ஓட்டு போடும்போதோ நம்மளுக்கு விரலில் மை வைப்பாங்க. ஆனால் நம்ம வடிவேலு போனால் எங்கே மை வைப்பாங்க, கொஞ்சம் நினச்சி பாருங்களேன்.
வட போச்சே.
யாரும் பார்த்துப்பாங்களா? நல்லதா போச்சுப்பா.
ப்ரோ, எங்கள் ஏரியாவில் வாக்காளர் உரிமை தொகை இன்னும் வரல, யார்கிட்ட கேட்கணும்? எது வாக்காளர் உரிமை தொகையா? கேள்றா கேளு, அண்ணங்கிட்ட தானே கேட்குற. இதெல்லாம் நம்ம கேட்கணுங்க, நம்ம உரிமை. தம்பி எவ்வளோ டீசெண்டாக கேட்குறாங்க பார்த்தீங்களா? நீங்களாம் கூச்சப்படாதீங்க, கேளுங்க. எலெக்ஷனுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காசு கொடுப்பாங்க. அப்படி கொடுத்துட்டா பரவாயில்ல, கொடுக்கலன்னு வச்சுங்களேன், எவனா வெள்ளை சட்டை போட்டுன்னு போனான்னு வச்சுக்கேன், ஹலோ சார் காசு கொடுக்குறீங்களா, எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கே கேட்க தோணும். அப்படி காசு தராமல் விட்டுட்டாங்க. ஆனால் எலெக்ஷன் அன்றைக்கி நெருங்க நெருங்க நம்மளுக்கு பிபி ஏறும். நம்ம மோடியோட கட்சி சின்ன எது? தாமரை. அப்போவே நம்ம சரத்குமார் பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் பாடி வச்சுக்கிறாரு. யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா இவர் பல வருஷத்துக்கு முன்னாடி நடித்த சூரியவம்ச படத்துலேயே வந்து நிரூபிச்சிட்டாரு, நான் பிஜேபி தான் சேர போகிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா பின்னாடி செவுத்துல ஏதி இது பார்த்தீங்கன்னா தாமரைன்னு. இல்லை சின்ராசு என்னெல்லாம் இதெல்லாம். கண்டிப்பாக இந்த வீடியோலாம் பார்த்து ரொம்பவே நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் அப்படியே லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள்.
இருடா.
ஏலா, ஏன் அறிவிட்ட பையில கிறுக்கு மெண்டல் பையில நீங்களா?